நம்ம வீட்டில் வந்து ஒரு நானோ இருக்குது. இந்த நானோ வந்து மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுத்தது. இது இது வந்து அம்மாக்காகவே எடுத்தேன். என்னென்னா ஜெர்மன் கியர் பாக்ஸ். இது கீர் போடலாம் தேவையில்லை, அவங்க வந்து எடுத்துகிட்டு ஃபார்முக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஜஸ்ட் இது வந்து உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ வந்து இந்த மாடல்ஸ்லாம் ஸ்டாப்டு. அதோட நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு ஃபோட்டோலெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை போல்றீங்க, நீங்கள் ஓட்டி நான் பார்த்ததே இல்லை, எனக்கு வந்து சேலுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் அதெல்லாம் இல்லை, நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் அம்மா வந்து ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஜஸ்ட் உள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்டீரியர் காட்டுறேன். ஓகே, இது ஓட்டுறதுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதேமாரி இதுக்கு வந்து ரிமோட் வந்து வந்துடும். ரிமோட்டில் போட்டிங்க அப்படின்னா லாக் பண்ணிக்கலாம், சென்ட்ரல் லாக்கிங்கு. அதேமாரி இது பாருங்க, automatic German gear box. Gear box வந்து ஜெர்மனு. அதேமாரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு விண்டோக்கு வந்து இது வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். இறக்குனீங்க அப்படின்னா பவர் விண்டோ, ரெண்டு சைடு விண்டோ இறங்கிடுச்சு பார்த்தீங்களா, அது ஒன்று. ஏசி வந்துடும். அதேமாரி இது கூடயே உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் வந்து வந்துடும். இது ஒரு ஸ்பீக்கர், அது ஒரு ஸ்பீக்கர். பின்னாடி வந்து அதுமாரி ஸ்பீக்கர் இருக்கும். இதுமாரி ஃப்ரண்ட்டில் வந்து டேஷ் இருக்கும். இந்த டேஷ் வந்து குட்டியாக ஒரு டேஷ், இதுக்குள்ளே ஏதாவது வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதேமாரி எக்ஸ்டர்னலாக போர்ட்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க, ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அடிஷ்னலாக நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேயே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டியரிங் வந்து பவர் ஸ்டியரிங் தான். அதேமாரி இது கூடயே ப்ளூடூத்தோட சேர்ந்த ஒரு சிடி போடுற ஒரு டிரைவ் வந்து வரும். இது நீங்கள் மாற்றுறது அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஃபியூச்சரில் மாற்றிக்கலாம். இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. எல்லாருமே வாங்கி அதை வந்து அல்ட்ரு பண்ணிடுவாங்க. ஸோ நானோவில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஸ்பீடாமீட்டர் வரது இந்த இடத்துல வந்து வரும். ஸோ இதில் ரவுண்டில் வரும், இந்த இடத்துல வந்து வந்துடும். ஏன்னா ஜென்ரலாகவே காரில் வந்து இந்த இடத்துல தானே இருக்கும். ஸோ இதில் வந்து இங்கே வந்துடும். மேஜராக இதில் வந்து என்ன ஒரு கம்ஃபர்ட் அப்படின்னா நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது இது வந்து குட்டி கார், ஆனால் உள்ள ஏறிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேஸியாக இருக்கும். பின்னாடி வந்து நிறையா வந்து ஆப்ஜெக்ட் வச்சுட்டு போகலாம். டிக்கி கிடையாது. இதில் சீட்லேயே சொல்கிறேன், சீட்லேயே இந்த கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி நல்லா ஸ்பேசியாக இருக்கும். இதில் வந்து ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது இவ்வளோ தான். நல்லா ஹைட்டாக இருக்கவங்களும் ஓட்டலாம். நான் வந்து ஹைட்டாக தானே ஹைட்டாக இருக்கவங்க நல்லா வந்து ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு இது மட்டும்தான் இருக்கும், ஆக்சிலேட்டரு பிரேக் மட்டும்தான் இருக்கும், கிளச்சு வந்து இருக்காது. ஸோ இதுதான் இதில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ். ஸோ ஃப்ரண்ட் போட்டிங்க அப்படின்னா வந்து ரிவர்ஸ், இதில் வந்து இப்படி தான் ஃப்ரண்ட் தள்ளினீங்க அப்படின்னா ரிவர்ஸ், பின்னாடி வந்து ஆக்சிலேட்டர் இருக்கும், இப்படி தான் தள்ளிக்கணும் ஆக்சிலேட்டர், சென்ட்ரல் நியூட்ரல். இதில் எம்னு ஒன்று இருக்கு பாருங்க, இது வந்து மட்டு. மட்டுனா உங்களுக்கு ஏதாவது பிடிப்பான இடத்துல நீங்க நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மட் ஆகிக்கும். வீல வந்து அப்படியே விட்டு விட்டு வந்து திருகும். நீங்க வந்து அதுலேருந்து புல் பண்ணி அவுட்ரு வந்து எடுத்துடலாம் எங்கேயாவது வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா. ஸோ எஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு. நீங்க நார்மலாக வச்சு அப்படியே அழுத்துறீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்பீடில் போகும். ஸ்போர்ட்ஸ் போட்டீங்க அப்படின்னா நல்ல ஸ்பீடாக வந்து போகும். ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும். அதுமாதிரி மேலே ஒரு குட்டியாக லைட் வந்துடும். நார்மலாக காரில் இருக்கிற எல்லா இதுவுமே வந்து வந்துடும். ஸோ சீட் பெல்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி போய் நம்ம கீழே பார்ப்போமா. பேனட் ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட்டை காட்டுறேன். பேனட்டுக்குள்ளே கீழே இங்கே தான் இருக்கும். இது வந்து ஒரு குட்டி பேனட்டு தான். அதுமாரி டிக்கியும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டிக்கி ஸ்பேஸும் இங்கே வரும். பேனட் உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் வந்து இருக்கும். நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். இது உள்ளரே வந்து ஃப்ரண்ட்டில் ஸ்டெப்னி வந்துடும். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து என்னென்னா ஃப்ரண்ட்டில் வந்து இன்ஜின் வச்சிருப்பாங்க. பட் இதில் வந்து அப்படி கிடையாது. ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டெப்னி வச்சிருக்கும். அதேமாரி நீங்கள் வந்து இந்த வைப்பு கிளீனுக்கான வாட்டர் ஃபில் பண்ணுற அந்த குட்டி டப்பா வந்து இருக்கும். அதேமாரி நீங்கள் வந்து பெட்ரோல் போடுறது இதில் தான் வந்து போடணும். இதான் வந்து பெட்ரோல் டேங்க். இதை திறந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெட்ரோல் டேங்க் இது வருங்க. இது பெட்ரோல் டேங்க்.
இப்போ தான் நான் வந்து ஊற்றுனேன், பெட்ரோல் ஊற்றுனேன். இது ஃப்ரண்ட்டா, இதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்து டிக்கி ஸ்பேஸ். டிக்கி ஸ்பேஸ் வந்து இதில் பெருசாலாம் இருக்காது. ஜஸ்ட்டு ஏதாவது சும்மா அப்படி மேலே வைக்கலாம், இந்த இடத்துல வந்து ஒன்று வைக்கலாம். இது நீங்கள் சாவி போட்டு தான் ஓப்பன் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் வந்து லீவர்லாம் இருக்காது. இங்கே பாருங்க, ஏதாவது குட்டியாக பேக்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த பேக்ஸ் வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கலாம். குட்டி பேக்ஸ் வச்சுக்கலாம். அதேமாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் வச்சுக்கலாம். இது மேலே ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். அதை நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டே இது மேலே வந்து போட்டுடலாம். நான் இதில் வந்து ஸ்பீக்கர் வந்து எக்ஸ்டர்னலாக வாங்கி செட் பண்ணேன். இந்த ரெண்டு ஸ்பீக்கர் இதில் வராது. இதில் வந்து நீங்கள் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதுதான் dickey space. So dickey space வந்து லிட்டர் கணக்கில் இப்படி இருக்கும்ல எல்லாத்துலேயும், அதுமாரி இதில் இருக்காது. ஏன்னா இது கீழே தான் வந்து இன்ஜின் இருக்குது. அதனால இதில் வந்து டிக்கி ஸ்பேஸ் கிடையாது. இது வந்து நல்லா காம்பாக்டாக இருக்கும். ஸோ உள்ள வந்து உட்கார்றதுக்குமே நல்லா வந்து ஸ்பேசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டிஏ மாடல், நானோல எக்ஸ்டிஏ. ஸோ இதுதான் இதோட வேரியன்ட்டு. இங்கே வந்து இந்த ஸ்பெஷல் எடிஷன் கலர் போட்டிருந்தாங்க, அதனால இதை வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நானும் உங்கள் வீட்லேயும் இருந்துச்சு அப்படின்னா நானும் நானும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஆட்டோமேட்டிக் கியர் வந்து ஓட்டுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதையும் வந்து சொல்லுங்கள்.